இவர் வந்து வயலன்ஸை வந்து ப்ரமோட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனங்கள் வந்திருக்கும்ல.
அதெல்லாம் மன வக்கரம் பிடிச்சவங்க. நான் வந்து சொல்கிறேன், மீன்லேயே நீந்திட்டு இருக்க மீனுக்கு ஜலதோஷம் பிடிக்குமா?
பிடிக்காது.
அதே மாதிரி தான் க்ரைம் நாவலை பற்றி நான் சிந்திக்கிறேன்னா இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும், இந்த சொசைட்டிக்கு இந்த புத்தி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணுறேன். நான் இந்த சமுதாயத்தை வந்து என்னுடைய பாணியில் நான் திருத்த பார்க்குறேன். அதை மற்றவர்கள் குறை கூறுனா குறைச்சிட்டு போடணுமே. அப்படி இருந்தால் நான் எழுதுறது வந்து மோசமாக இருந்தால் நான் எப்பவும் நீர்த்து போயிருப்பேன். நான்
க்ரைம் த்ரில்லரில் நம்ம வந்து இந்த ஜேர்னரில் தான் எழுத போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிருப்பீங்கல்ல, ஏதோ ஒரு சம்பவம் தானே உங்களை அதை தூண்டியிருக்கும். அந்த சம்பவத்தை நினைவு கூற முடியுமா சார்? சில படங்களை தேட்டரில் பார்ப்பீங்க, இல்லைன்னா யாரோ சொல்லியிருப்பாங்க இது உங்கள் கதை சார் அப்படின்னு, ஏதோ ஒரு நாட்டில் இது நம்ம கதை தானே, இங்கே இருந்தானே எடுத்திருக்காங்க அப்படின்னு தோன்றப்போ உங்களுடைய மன ஓட்டம் என்னவாக இருக்கும் சார்?
ஒரு படத்தை தேட்டரில் பார்த்துட்டு இருக்கேன், அது பேரெல்லாம் வேண்டாம், கான்ட்ரவர்சி. அது உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருந்து ஒரு கமெண்ட் வருது, டேய் இந்த கதையை படித்த மாதிரி இருக்குடா, டேய் ராஜேஷ்குமார் கதைடா இது அப்படின்னு சொல்கிறான். எனக்கு கேட்குது அது. எஸ்ஏபி அண்ணாமலை வந்து காலை நேரங்களில் வாக்கிங் போவார். எங்கே வாக்கிங் போவார்னா எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாட்ஃபாரத்தில் அந்த பிளாட்ஃபாரத்தில் வந்து 4-5 தடவை அவர் நடப்பார். அவர் வாக்கிங் ஆகும். ஜனங்க என்ன புக்கு படிக்கிறாங்க, எது மாதிரியான மனநிலையில் பேசிக்கிறாங்க, புக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, இதெல்லாம் வந்து சர்வே. அதனால தான் குமுதம் இதழ் 6 லட்சம் பிரதிகள் விற்றதுக்கு காரணம் அவர் வந்து கணிக்கிறார். முட்டுக்கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிற ஒரு போட்டர் வந்து ஒரு புக்கை படிச்சுட்டு இருந்தார். உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது, இத்தனை போட்டர் வந்து ட்ரெயின் வருதான்னு பார்த்துட்டு இருக்கான், ஒருத்தன் மட்டும் புக்கு படிச்சுட்டு இருக்கான், அதுவும் இவ்வளோ கலையபரத்தில் இவ்வளோ இறைச்சலில் படிச்சுட்டு இருக்கான், அப்படி என்ன தான் படிக்கிறான்னு சொல்லி எட்டி பார்த்தா ராஜேஷ்குமார் புத்தகம் படிச்சுட்டு இருக்கான். நம்ம மாலைமதி புத்தகம் ராஜேஷ்குமார் ஒரு கதையை அவன் படிச்சுட்டு இருக்கான். நீங்கள் நினச்சி பாருங்கள், அவன் பொழைப்பு, அந்த பொழைப்பையும் விட்டுட்டு அந்த ஆரவாரமான சூழ்நிலையில், அந்த பரபரப்பான சூழ்நிலையில் அவன் ஆழ்ந்து போயிருக்கான்னா அதில் வந்து அந்த நடையில் அந்த கதையில் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கா இல்லையா?
இன்னைக்கு ஓடிடியில் உங்களுடைய கதைகள் எல்லாம் திரையில் வரப்போகுது அப்படிங்கிறப்ப இது ஒரு வேற ஒரு தளம்.
சிறுகதை வந்தப்போ எனக்கு என்ன ஒரு மகிழ்வு இருந்ததோ, ஒரு முதல் நாவல் வந்தபோது எனக்கு என்ன ஒரு பெருமை இருந்ததோ, என்னுடைய முதல் தொடர்கதை வந்து என்ன ஒரு பெருமிதம் இருந்ததோ, அதை விட பல மடங்கு பெருமிதம் வந்து இந்த G5ல் இந்த ரேகை ஓடிடி தொடர் வந்து எனக்கு ஒரு பிள்ளையார் சுழியாக அமைந்திருக்கிறது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Crime thriller நாவல்கள், அதாவது சிலிர்ப்பூட்டக்கூடிய நாவல்களுக்கு சொந்தக்காரரான ராஜேஷ்குமார் ஐயாவை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
எழுத்துக்களில் நிறைய மக்களை வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த காணொளி வாயிலாக உங்களுடைய ரசிகர்கள் உங்களையெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம் அடைவாங்கன்னு நினைக்கிறேன். சார், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த க்ரைம் த்ரில்லரில் நம்ம வந்து இந்த ஜேர்னரில் தான் எழுத போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிருப்பீங்கல்ல, ஏதோ ஒரு சம்பவம் தானே உங்களை அதை தூண்டியிருக்கும். அந்த சம்பவத்தை நினைவு கூற முடியுமா சார்?
இல்லை, அதாவது வந்து நான் இந்த க்ரைம் நாவல் எழுதுறதுக்கு காரணம், நான் எழுத வந்த காலகட்டத்தில் எல்லாரும் சமூக நாவல் எழுதிட்டாங்க. ஜெயகாந்தன், நா. பார்த்தசாரதி, அகிலன், மூவா, இந்த மாதிரி வந்து பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே எழுதிட்டு இருந்தாங்க. எல்லாம் அவங்க வந்து சமூக நாவல்கள் இல்லைன்னா சாண்டில்யன் வந்து பார்த்திங்கன்னா சரித்திர கதைகள், சாவி சார் எடுத்தீங்கன்னா ஆசிய கதைகள், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா வேறு மாதிரியான கதைகள், அது புனைவு கதைகள் இது மாதிரி எழுதிட்டு இருந்தாங்க. தமிழ்வாணன் ஒருத்தர் தான் வந்து சங்கர்லால் துப்பறியும் கதைகள் அப்படின்னு எழுதிட்டு இருந்தார். அது வந்து ஒரு கேஸ் நடக்கும், அதை வந்து துப்பறிவார். அதில் வந்து அது வந்து சாதாரண கதைகளாக இருக்கும். நான் என்ன நினச்சேன், நான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கலி நான் வந்து ஒரு சயின்ஸ் டீச்சரு. எனக்கு வந்து botany, zoology, chemistry, physics, psychology, sociology எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா சப்ஜெக்ட்டும் தெரியும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, என் கதைகளில் வந்து விஞ்ஞானத்தையும் புகுத்தி அதில் வந்து ஒரு க்ரைம் கொடுத்தா இது வந்து புது ஜானராக இருக்கும். அப்போ தான் நம்ம இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஜாம்பவான்களோட சண்டை போடணும்னா அவங்களோட இதில் போய் முடியாது. என்னால் ஜெயகாந்தன் மாதிரி எழுத முடியாது, அவருடைய பாணி வேறு. அதே கல்கி மாதிரி எழுத முடியாது, அவருடைய பாணி வேறு. அப்போ நான் எனக்குன்னு ஒரு புது ஜானர் உருவாக்கினா தான் நான் இதில் வந்து மிளக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஒரு அதாவது க்ரைம்னா ஒரு கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, ஒரு பாலியல் பலாத்காரம் அல்ல. அது அதையும் மீறி விஞ்ஞான ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் மெடிக்கல் க்ரைமு, அப்புறம் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க சைக்கோ த்ரில்லர்ஸு, அப்புறம் மன இயல் ரீதியான இப்போ க்ரைம்னா அம்மாக்கிட்ட போய் சொல்கிறதும் க்ரைம் தான், பக்கத்து வீட்டு பொண்ணு தப்பாக பார்க்குறதும் க்ரைம் தான், எல்லாமே க்ரைம் இருக்குது. இது மாதிரி வந்து க்ரைமுகளை வந்து அதோடு சேர்த்து ஒரு விஞ்ஞான சம்பவத்தையும் சேர்த்து இணைச்சு நாம் வந்து கதையை நான் தரணும்னு நினச்சி நான் எழுதினேன். அப்புறம் பண்ணாதங்கிறதுக்காக தான் நான் க்ரைம் நாவல் தொட்டேன். சில பேர் சொல்லுவாங்க க்ரைம் கதையை வந்து நீங்கள் பண்ணுறீங்களேன்னு சொல்லுவாங்க. க்ரைம் கதைகள்னா என்ன? மகாபாரதம் என்ன? பக்கா க்ரைம், மகா க்ரைம். சகுனி மாதிரி ஒரு வில்லன் இருப்பான். முதல் பாலியல் பலாத்காரம் எது? திரௌபதி அல்லவா? முதல் வந்து பெண் கடத்தல் யார்? ராவணன் சீதையை கடத்தினது. முதல் கோர்ட்டு சீன் எது? கண்ணகிக்கும் பாண்டியனுக்கும் நடந்த இது ஆர்குமெண்ட்டு. இதெல்லாம் வந்து ஆர்குமெண்ட் வந்தாச்சு. முதல் பெண் கடத்தல் வந்து சீதையை வந்து ராவணன் கடத்தினான், கிட்னாப், ஃபஸ்ட் கிட்னாப்பு. இதெல்லாம் வந்து கிரைம் இல்லையா? அது முப்பெரும் காப்பியங்கள் நாம் கொண்டாடுறது இல்லையா? மகாபாரதத்தில் எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை நரிகுணங்கள், ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிறது, சாய்க்கிறது, பகடை ஆடுறது, ஒய்ஃபை வந்து பணயம் வைக்கிறது, இதெல்லாம் க்ரைம் இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்கல்ல. அப்படி கொண்டாடும்போது நான் வந்து க்ரைம் எழுதுனா இது சமுதாயத்துக்கான கதைகள் அல்ல, இது இலக்கியம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகாபாரதம் இலக்கியம் அல்லவா? ராமாயணம் இலக்கியம் இல்லையா? எல்லாமே வந்து ஒருத்தனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய எதுவுமே அது ஏன் அந்த அந்த மூணுமே வந்து நிற்குதுன்னா, ஒன்று மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூணுமே. சிலப்பதிகாரத்தில் பொண்ணு தான் காரணம், அந்த பொற்களம் தான் காரணம் எல்லாத்துக்கும். அந்த பொன்னாசை தான் அது. மண்ணாசை மகாபாரதம், பெண்ணாசை வந்து ராமாயணம். இந்த மூணுமே தான். ஒரு க்ரைம் நடக்கணும்னா நீங்கள் இந்த மூணு காரணங்கள் தவிர வேறு என்ன காரணம் சொல்ல முடியும் சொல்ல பார்க்கலாம்.
பேசிக் அதுதான்.
பேசிக் இந்த மூணு காரணம் இன்றைக்கும் அதே தான்.
கதாபாத்திரங்களை டிராஃப்ட் பண்ணுறப்ப சார், ஒரு உருவாக்கம் பண்ணுறப்ப வயலன்ஸ் அப்படிங்கிறப்ப அதில் எப்போவுமே ஒரு விமர்சனம் இருக்குன்னு வைங்களேன். ரத்தமும் சதையுமாக அந்த சிலிர்ப்பூட்டக்கூடிய அந்த அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுறீங்க பார்த்தீங்களா, அதனுடைய ரகசியம் என்ன
இல்லை, அதாவது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பிளட் அண்ட் ஃப்ளஷ்ன்னு சொல்கிறீங்க, ரத்தமும் சதையுமாக இருக்காது. அது மட்டும் க்ரைம் அல்ல, ஒருத்தர் மனசால் ஹர்ட் பண்ணாலே போதும் அப்படிங்கிறது தான். அதாவது க்ரைமில் ரெண்டு வகை இருக்குது. என்னோடய கதை பயமுறுத்துறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய் பிசாசு கதையெல்லாம் எழுத மாட்டேன். பேய் இருக்குன்னு இது வரைக்கும் நான் எந்த கதையும் எழுதுனது கிடையாது. அதே மாதிரி வந்து சித்திரவதை பண்ணுறது அது பண்ணுறதுலாம் இல்லை. சாஃப்ட் க்ரைம், அதை பட்டுப்புடவை ரெண்டு பக்கம் பார்டர் இருக்கிற மாதிரி ஒரு பட்டுப்புடவை ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது, அதுதான் க்ரைம். ரெண்டு பக்கம் நடுவில் சேலை இருக்குது, சேலை தான் கதை, பார்டர் வந்து க்ரைமு. க்ரைம் இருக்கும், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரத்தம் சதையுமாக இருக்காது. என்னுடைய கதைகள் எல்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு கதை கூட நீங்கள் கதையை படித்து பாருங்கள்.
சார்? இப்போ உங்களுடைய கதைகள் சார்ந்து வந்த திரைப்படங்கள், இப்போ சண்டமாருதம்ல இருந்து ஆரம்பித்து சென்னையில் ஒரு நாள் பாகம் 2, குற்றம் 23, அப்படி நிறைய கதைகள் உங்களுடைய அத்தன்டிகேட்டட் கிரெடிட்ஸோடு வந்திருக்குது. இப்போ கிரெடிட் இல்லாமல் நிறைய பார்த்துருப்பீங்கல்ல, சில படங்களை தேட்டரில் பார்ப்பீங்க, இல்லைன்னா யாரோ சொல்லியிருப்பாங்க இது உங்கள் கதை சார் அப்படின்னு, ஏதோ ஒரு நாட்டில் இது நம்ம கதை தானே, இங்கேருந்து தானே எடுத்திருக்காங்க அப்படின்னு தோன்றப்போ உங்களுடைய மன ஓட்டம் என்னவாக இருக்கும் சார்?
இல்லை, அதை பற்றி நான் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கேன். அதாவது முதல்ல கோபம் வந்துட்டு இருந்தது எனக்கு. வந்து நிறைய கதைகள் வந்து அப்பட்டமாகவே நான் உணர்ந்திருக்கேன். ஒரு படத்தை தேட்டரில் பார்த்துட்டு இருக்கேன், அது பேரெல்லாம் வேண்டாம், கான்ட்ரவர்சி, அது உட்காந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு பின்னாடி இருந்து ஒரு கமெண்ட் வருது, டேய் இந்த கதையை படித்த மாதிரி இருக்குடா, டேய் ராஜேஷ்குமார் கதைடா இது அப்படின்னு சொல்கிறான். எனக்கு கேட்குது அது, என் கதை ஓடிட்டுருக்காங்க, டேய் ராஜேஷ்குமார் கதைடா இது அப்படிங்கிறான் ஒருத்தன். அதுலேயே அவன் ரிஜிஸ்டர் ஆகிடுதா. இப்போ ஃபேஸ்புக் இருக்குது, ஃபேஸ்புக்கில் போடுறான், சார் இந்த உங்கள் கதையில் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்கான் சார் இந்த படத்தில், எங்களுக்கு வயிறு வேறுது சார் எனக்கு அப்படிங்கிறான்.
அப்புறம் பார்த்தா மலையாளத்தில் வந்து படங்கள் வந்து என்னுடைய நாவல்களை கொண்டு போய் அங்கே வச்சு அதை பற்றி அதை எடுத்து களத்தையே மாற்றுறாங்க. இது அதை நான் வந்து கிராமம்லேருந்து அதை அப்படியே சிட்டியாக மாற்றுறாங்க. இதில் அப்பாவை வந்து அண்ணனாக மாற்றுறாங்க, அப்பா அம்மா வந்து அண்ணி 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 அம்மா மாற்றுறாங்க.
ஆனால் அந்த க்ரைம்ங்கிறது ஒன்று தான்.
பேஸ் வந்து வச்சுக்கிட்டு அது மேலேயே வந்து பின்னல் போட்டு வேறு கதை மாதிரி காட்டுறதை ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கொண்டையை மறக்க முடியாது, கொண்டையை மறைக்கவே முடியாது. அது வந்து வெளியே வந்து ஃபேஸ்புக்கில் நாறுது. நான் வந்து முதல்ல வந்து மேலே கேஸ் போடலாம், ஏன்னா என்னோடய கதையை சிலது அப்பட்டமாக எல்லாம் திருடிருக்காங்க. உடனே நான் போய் லாயர்கிட்ட போய் கேட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், லாயர்கிட்ட போய் கேட்டேன், பாருங்கள் இந்த மாதிரி பண்ணேன். ஆமாம், நானும் பார்த்தேன், அது உன்னோட கதை தான், என்ன பண்ண போகிறேன்னு கேட்டேன். ஒரு நோட்டீஸ் சொல்லலாம் அப்படின்னு நோட்டீஸ் விட்டு கேஸ் போட்டு அப்படிம்பாரு. பேசாமல் போய் வேலையை பாருங்கள், கதை எழுதுங்க, வேறு கதை எழுதுங்க, நீங்கள் வேறு எந்த வக்கீல்கிட்ட போயிடாதீங்க, லாயர்ஸ்கிட்ட போயிடாதீங்க. அவங்களுக்கு பீஸ் தான் முக்கியம். விஷயதானம் இருக்கு, விஷயதானம் நினச்சிக்கோ, அன்னதானம் பண்ணுற மாதிரி இது விஷயதானமாக வச்சுக்கோ.
நல்ல வழக்கறிஞர் நண்பர் உங்களுக்கு இருந்திருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அதில் அந்த நேரத்தை செலவிட்டிருந்தா உங்களுக்கு இன்னும் நிறைய கதைகள் எழுதாமல் போயிருப்பீங்க.
டென்ஷன் இல்லை, டென்ஷன் வந்துடும்.
இன்னைக்கு ஓடிடியில் உங்களுடைய கதைகள் எல்லாம் திரையில் வரப்போகுது அப்படிங்கிறப்ப இது ஒரு வேற ஒரு தளம், வேற ஒரு ஒரு பயணமே வேற ஒரு கட்டத்தை நோக்கி டிஜிட்டல் யுகத்தில் இருக்கீங்க. இன்னைக்கும் உங்களுடைய ரசிகர்கள் அந்த ராஜேஷ்குமார் அப்படிங்கிற பேரை பார்த்தாலே அது அந்த அந்த படத்துக்கே ஒரு மதிப்பு வருது இல்லையா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, இது வந்து நான் எனக்கு எப்பவும் இறை பக்தி உண்டு. நான் வந்து கிரைம் கதை எழுதுனா கூட எனக்கு வந்து எல்லாமே அவனின்றி கிடையாது, இறையருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நம்முடைய திறமையை வந்து நம்ம வந்து பொறுமையாக கையாளணும், அவசரப்படக்கூடாது. எதுக்கு நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீருங்கிற ஒரு நம்பிக்கை வேணும் நமக்கு. ஃபஸ்ட்டு புதுசாக சிந்திக்கணும். இன்றைக்கி வந்து ஓடிடி தளங்களில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு எனக்கு முதல்லயே தெரியும். அதுக்காக நான் வெயிட் பண்ணேன். நான் யாரையும் தேடி போனது கிடையாது. அவங்களே வருவாங்க, சரி இந்த கதையை பண்ணலாம்பாங்க, பண்ணுவாங்க, செய்வாங்க. ஆனால் முதல் தடவையாக வந்து G5ல் வந்து இந்த ரேகை அப்படிங்கிற கதையை வந்து என்ன கதையை படித்து அதில் இன்ஸ்பயர் ஆகி அந்த படம் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து ஒரு கதையை வாங்கி அதை வந்து அமேசான் ப்ரைமுக்கு பண்ண போகிறதா எல்லாம் இது போயிட்டு இருக்குது. அதே மாதிரி மற்ற வந்து நெட்ஃப்ளிக்ஸில் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
நிறைய அப்டேட் வச்சுருக்கீங்களே சார்.
ஆமாம், நிறைய இப்போ நிறைய இப்போ நான் வந்து அடிக்கடி வந்து சென்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களே ஃப்ளைட் டிக்கெட் போடுறாங்க, வந்து இங்கே வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. சிறுகதை வந்தப்போ எனக்கு என்ன ஒரு மகிழ்வு இருந்ததோ, ஒரு முதல் நாவல் வந்தபோது எனக்கு என்ன ஒரு பெருமை இருந்ததோ, என்னுடைய முதல் தொடர்கதை வந்து என்ன ஒரு பெருமிதம் இருந்ததோ, அதை விட பல மடங்கு பெருமிதம் வந்து இந்த G5ல் இந்த ரேகை ஓடிடி தொடர் வந்து எனக்கு ஒரு பிள்ளையார் சுழியாக அமைந்திருக்கிறது.
விமர்சனங்கள் நிறைய எதிர்கொண்டிருப்பீங்க இல்லையா உங்களுடைய இந்த நீண்ட நெடிய எழுத்து பயணத்தில்? அஹிம்சை அப்படிங்கிற மண்ணில் வந்து நீங்கள் வயலன்ஸ் வந்து எழுதிட்டுருக்கீங்க. அப்போ நிறைய பேர் வந்து ஐயோ இதெல்லாம் ராஜேஷ்குமார் நாவல்லாம் படித்தா நமக்கு மைண்டே சேஞ்ச் ஆயிரும், இவர் வந்து வயலன்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விமர்சனங்கள் வந்திருக்கும்ல?
கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு பட்டிமன்றங்கள் வச்சா கூட அது வெட்டி மன்றங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதில் நல்ல கருத்துக்கள் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக
ஆன்மீக சொற்பொழிவு கதா காலட்சேபம் பண்ணுறவங்களை கூட அவர் வேறு வேலையில் அப்படின்னு சொல்லி பேசி போயிட்டுருப்பாங்க. கிருபானந்த வாரியார் பண்ணால் கூட அதை கூட கேலி பண்ணுறவங்க இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து அதெல்லாம் மன வக்கரம் பிடிச்சவங்க. நான் வந்து சொல்கிறேன், மீன்லேயே நீந்திட்டு இருக்க மீனுக்கு ஜலதோஷம் பிடிக்குமா?
பிடிக்காது.
அதே மாதிரி தான் க்ரைம் நாவல்களை பற்றி நான் சிந்திக்கிறேன்னா இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும், இந்த சொசைட்டிக்கு இந்த புத்தி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ சகுனி வந்து சூதாடுனாங்கிறதுக்காக அந்த மகாபாரதம் மோசம் சொல்ல முடியுமா? நீ சூதாடாத, மனைவியை வச்சு பணையம் வச்சு நீ சூதாடாத, இது வந்து உன்னை மழுங்கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த சூதாட தோத்ததுனால தான் நீ வந்து வனவாசம் போன, அஞ்ஞான வாசம் போன, இத்தனை பிரச்சனை உனக்கு வரும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க அவங்க. அதை வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் எடுக்கணும். இது வந்து ஒரு அவேர்னஸாக தான் நீ எடுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவர் வந்து வன்முறை கற்றுக் கொடுக்குற, நானாக போய் ஏதாவது கிராமத்தில் இருக்க வந்து ஒருத்தன் வெட்டி போட்டான்னு வைங்களேன், அவனுக்கு ராஜேஷ்குமாருக்கு தெரியாது, அவனுக்கு என் புத்தகத்தை படிச்சிருக்க மாட்டான், அவன் எப்படி வெட்டினான்? எமோஷ்னல். நீ வந்து எமோஷ்னலாக ஒருத்தன் மேலே கோவப்பட்டு வெட்டலாம், அவன் உனக்கு வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கலன்னு வெட்டலாம். இதுக்கு வந்து ராஜேஷ்குமார காரணம். ஒருத்தன் வந்து வீட்டில் போய் திருடுறான், அவனுக்கு வறுமை தான் காரணமே தவிர ராஜேஷ்குமார காரணம். அப்போ வந்து கிரைம்களுக்கெல்லாம் வந்து ராஜேஷ்குமார் தான் காரணம் எப்படி சொல்ல முடியும்? நான் இந்த சமுதாயத்தை வந்து என்னுடைய பாணியில் நான் திருத்த பார்க்குறேன். அதை மற்றவர்கள் குறை கூறுனா குறிச்சிட்டு போடணுமே, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. அப்படி இருந்தால் நான் எழுதுறது வந்து மோசமாக இருந்தால் நான் எப்பவும் நீர்த்து போயிருப்பேன். நான் ஒரு கார் பேட்ரி வந்து அது சார்ஜ் போயிடுச்சு, இன்னொரு பேட்டரியை கொண்டு வந்து சார்ஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க சார்ஜ் போயிடுச்சு இல்லை, இது எப்படி சார்ஜ் ஆகுதுன்னு கேட்டேன். இல்லை சார், அது வந்து நான் சார்ஜ் கொடுத்து 1 மணி நேரம் நான் கொடுத்தோம்னா அது 1 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா சார்ஜ் ஆகிருக்கும். அது அப்படி ஆகலைன்னா அது ஏதோ அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், அதை நாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் நினச்சேன், இன்னொரு ஹார்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, இன்னொருத்தர் ஹெல்த்தியான ஹார்ட்டை வந்து அதை பயன்படுத்தி அங்கே இருக்க துடிப்புகளை அங்கே அனுப்புனா அவனோட துடிப்பு சீராகுமா சீராகாதான்னு நான் அப்போவே யோசித்தேன்.
Heart transplant.
ஆமாம், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டை வந்து அது மாற்றது கிடையாது, அங்கிருந்து இங்கே கொண்டு போகணும் அந்த துடிப்பை. அதுக்கு வந்து ஒரு விஞ்ஞான கருவி வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார், ஒரு விஞ்ஞானி. இது வந்து என்னுடைய கற்பனை, இது சாத்தியம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் நான் நினச்சேன், ஒரு விஞ்ஞானி வந்து கண்டுபிடிக்கிறாரு, அதுக்கு வந்து பரிசோதனை பண்ணுறதுக்காக ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை கூட்டி வர, அவனுடைய ஹார்ட் பீட் ரொம்ப லோவில் இருக்குது. ஒரு ஹெல்த்தியான ஒரு இந்த டேபிள்லையும் அவனை வந்து அந்த டேபிள் படுக்க வச்சு ஒயர்கள்லாம் வச்சு, நானாகவே அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது எனக்கு. டாக்டர்கிட்ட கேட்டு இதெல்லாம் சாத்தியமே இல்லைங்கட்டாங்க. நான் சொன்னேன், கதை தான் சார் இது, இது ஃபிக்ஷன், இது புனைவு கதை தானே அப்படின்னு. அப்படின்னா எழுதுங்கன்ட்டார் அவர். அப்போ என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து சென்சார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லவா, அதை யூஸ் பண்ணுங்க அந்த வேர்டை, அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும்னாரு. நான் அப்போவே சென்சாரெல்லாம் வச்சு எப்படி நாம் வந்து இசிஜி பார்க்குறோம், இசிஜி பார்க்குறது எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி நான் அப்போவே யோசித்து நான் பண்ணேன். வாடகைக்கு ஒரு உயிர், ஒரு உயிரை வாடகைக்கு வாங்கி அவனுக்கு உயிர் தர்றது அப்படிங்கிற கான்செப்டில் அந்த நாவல் எழுதினேன். அந்த நாவல் வந்து எஸ்ஏபி அண்ணாமலைக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. ஒரு புதுசாக வந்து இந்த பையன், அப்போ நான் எனக்கு வயசு ரொம்ப கம்மி தான், ரொம்ப இந்த பையன் யோசனை பண்ணுறான்னு சொல்லி அப்போது வந்து நான் இந்த கதை எழுதும்போது 1980 கிட்டத்தட்ட 45 வருஷம் ஆயிடுச்சு. அப்போது வந்து தமிழ்வாணன் இல்லை, திடீர்னு வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டார். அப்போது அவருடைய இடத்தை வந்து நிரப்பணும். கல்கண்டில் அவர் தான் வந்து ஆளினாலாக இருந்தார். பத்திரிகையில் அட்டை டு அட்டை அவர் தான் எழுதிட்டு இருந்தார். தமிழ்வாணன் இறந்தவுடனே கல்கண்டு என்ன பண்ணுறது, கல்கண்டில் ஒரு அவர் எழுதுன மாதிரி ஒருத்தர் எழுத வைக்கணும். அவர் கிரைம் கதை கலந்த துப்பறியும் கதை எழுதிட்டு இருந்தார். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்கணும்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எஸ்ஏபி அண்ணாமலை குமுதம் ஆசிரியர் சொல்கிறாரு, கோயம்புத்தூரில் ஒரு பையன் இருக்கான், மாலை மதியில் நாவல் எழுதியிருக்காங்க, அந்த பையனை வந்து வரவழைச்சி எழுத வைங்கன்னு சொன்ன உடனே, தமிழ்வாணன் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸு, அவரிடத்துல எப்படிங்க போக முடியும், வேறு யாராவது பார்க்கலான்னு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது ஏன் வந்து நீங்கள் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கீங்க, அவர் தான் போடணும்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதனால தான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், எஸ்ஏபி அண்ணாமலை வந்து காலை நேரங்களில் 5 மணிக்கு 6 மணிக்கு எழுந்திரிச்சு வாக்கிங் போவார். எங்கே வாக்கிங் போவாருன்னா, எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாட்ஃபாரத்தில் அந்த பிளாட்ஃபாரத்தில் வந்து 4-5 தடவை அவர் நடப்பார். அவருக்கு வாக்கிங் ஆகும். ஜனங்க என்ன புக்கு படிக்கிறாங்க, எது மாதிரியான மனநிலையில் பேசிக்கிறாங்க, புக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, இதெல்லாம் வந்து சர்வே. அதனால தான் குமுதம் இதழ் 6 லட்சம் பிரதிகள் விற்றதுக்கு காரணம் அவர் வந்து கணிக்கிறார், அப்சர்வேஷன்.
அப்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து வாக்கிங் போயிட்டுருக்கும்போது திருச்சியிலேருந்து ஒரு ட்ரெயின் வருது எக்மோருக்கு. அப்போது அந்த ட்ரெயின் நிற்கிறதுக்கு முன்னாடி போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த சாமான்களை எடுக்கிறதுக்காக அலமோதுவாங்கல்ல. அப்போது வந்து அவங்களுக்குள்ள ரூல்ஸ் இருக்குது, வரிசையாக உட்காந்துருப்பாங்க. ஒவ்வொரு கம்பார்ட்டுக்கு முன்னாடி ஒருத்தங்க, எந்த கம்பார்ட்மெண்ட் யாருக்கு முன்னாடி வருதோ அதில் தான் ஏறணும், அவன் இன்னொரு கம்பார்ட்டுக்குள்ளே போக முடியாது, இதுக்குள்ளே அவங்க ரூல்ஸ் இருக்குது. அப்போ வரிசையாக போர்ட்டர்ஸ் உட்காந்துருக்காங்க, குத்துக்கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, ட்ரெயின் வருது. அப்படி நான் பார்த்துட்டு வரும்போது ஒரு குத்துக்கால் போட்டு உட்காந்துருக்கிற ஒரு போர்ட்டர் வந்து ஒரு புக்கை படிச்சுட்டு இருந்தார். உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது, இத்தனை போர்ட்டர் வந்து ட்ரெயின் வருதான்னு பார்த்துட்டு இருக்கான், ஒருத்தன் மட்டும் புக்கு படிச்சுட்டு இருக்கான், அதுவும் இவ்வளோ கலையபரத்தில் இவ்வளோ இறைச்சலில் படிச்சுட்டு இருக்கான், அப்படி என்ன தான் படிக்கிறான்னு சொல்லி எட்டி பார்த்தா ராஜேஷ்குமார் புத்தகம் படிச்சுட்டு இருக்கான். நம்ம மாலைமதி புத்தகம் ராஜேஷ்குமார் ஒரு கதையை அவன் படிச்சுட்டு இருக்கான். நீங்கள் நினச்சி பாருங்கள், அவன் பொழைப்பு, அந்த பொழைப்பையும் விட்டுட்டு அந்த ஆரவாரமான சூழ்நிலையில், அந்த பரபரப்பான சூழ்நிலையில் அவன் ஆழ்ந்து போயிருக்கான்னா அதில் வந்து அந்த நடையில் அந்த கதையில் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கா இல்லையா?
தொடர்ந்து உங்களுடைய எழுத்து பணி இப்போ ஓடிடியில் வந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய ரத்தங்களையும் வந்து சென்றடையணும். மேற்கொண்டு உங்களுடைய எழுத்துப்பணி சிறக்க எங்களுடைய குழு சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் ரொம்ப நன்றியா.
மிக்க நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.